இந்த தை மாதம் வந்ததால் உத்திராடம் நட்சத்திரக்காரங்களை பற்றி ஒரு ஞாபகம் வந்தது. அதாவது இந்த தை மாதத்துக்கு ரொம்ப ஒரு உங்களுக்குமான ஒரு கனெக்ஷன் என்னென்னா, நீங்கள் வந்து சூரியனோட நட்சத்திரம், அது வந்து சனியினுடைய வீட்டில் இருக்குது சூரியன். அப்போ அப்பா மகன் வீட்டில் அப்படிங்கிறது போல் உங்களுக்கு இப்போ ஏழரை சனி காலமாக இருக்குது. கண்டிப்பாக நீங்கள் வந்து எதையுமே ஃபேஸ் பண்ணுவீங்க. அதாவது உங்களுக்கு என்னென்னா, உங்களோட அந்த ராசி அதிபதி சனி, நட்சத்திர அதிபதி உத்திராடத்துக்கு சூரியன். அப்போ அந்த உடலும் மனமும் போல் ஒரு எக்ஸ்ட்ரீம்லேருந்து இன்னொரு எக்ஸ்ட்ரீம் அப்படின்னு சொல்கிறது. இதில் என்னென்னா, ஒரு சில நேரங்களில் என்னடா இது சோதனை அப்படிங்கிறது போல் இருக்கும். அதுலேயும் நீங்கள் சூரியனோட நட்சத்திரங்கிறதுனால நவ கிரகங்களுக்கே சூரியன் தான் வந்து ஹீரோ. அப்போ உங்களுக்கு எல்லா விஷயமும் பிடிபடும். கஷ்டமான சூழ்நிலை வந்தாலும், கஷ்டமான சூழ்நிலை ஏன் வருது? அது சனி பகவானால் கர்மாவாக தரப்படுது. ஆனாலும் நீங்கள் உங்களுக்கு அந்த ஒரு ஆத்ம சக்தி இருக்குது, சூரியனோட பலம் இருக்குது. அதனால் நீங்கள் வந்து எப்பயுமே ஒரு தலைமை பண்பு செய்யக்கூடிய அளவுக்கு உங்ககிட்ட வந்து சக்தி இருக்குது. ஆனால் சில நேரங்களில் உங்களோட சக்தி என்னன்னு உங்களுக்கு தெரியவே தெரியாது. அதனால் இந்த ஏழரை காலங்களில் இப்போ உங்களுக்கு ஜென்ம சனி முடிஞ்சு குடும்ப சனிக்கு வந்துட்டீங்க. இதுவரை பட்ட துயரங்கள் இனிமேல் கண்டிப்பாக இருக்காது. இந்த தை மாத நன்னாளில் தை பொங்கல் அன்று சூரிய பகவானை நீங்கள் மனதார வழிபடுங்க. நீங்கள் எப்பயுமே வாழ்க்கை முழுதும் காலையில் வழிபட்டுட்டு காலை உணவை எடுக்கிறது உங்களுக்கு பல விதத்தில் நன்மைகளை தரும். ஆனால் இந்த தை 1ஆம் தேதி நீங்கள் தவற விட்டுறாதீங்க. ஆதித்ய ஹிருதயம் படிங்க. உங்களோட வயசுக்கு தகுந்த மாதிரி உங்களோட படிப்புலையோ வேலையிலையோ இல்லை தாம்பத்திய உறவுலையோ இல்லை வயதானவங்களாக இருந்தால் நோயினாலேயோ இந்த உத்திராடம் நட்சத்திரக்காரங்க எதனால் பாதிக்கப்பட்டாலும் இந்த தை 1ஆம் நாளை சிக்கனை பிடிங்க. சூரிய பகவானை மனதார இப்போ வழிபடுங்க. உங்களோட பித்திருக்களை, உங்கள் குடும்ப பித்திருக்களை வழிபடுங்க. இன்றைக்கி ரொம்ப முக்கியமான நாள் அது. சிலருக்கு இதுவரையிலும் சொத்துக்கள்னு பெரிய அளவுக்கு சேராமல் இருக்கும். கண்டிப்பாக உங்களோட அந்த மகர ராசியில் செவ்வாய் உச்சம்ங்கிறதுனால உங்களோட பெயரில் உங்களோட வாழ்நாளில் ஒரு சொத்தாவது ரெஜிஸ்டர் ஆகும். இல்லைன்னா உங்களுக்கு அந்த குடும்ப சொத்துக்கள் ஏதாவது ஒன்று, உங்களுக்குன்னு ஒரு சொத்து இல்லாமல் உங்களோட அந்திம காலம் முடியாது. அதனால் இந்த ஏழரை சனி காலங்களில் வரக்கூடிய சோதனைகள் எல்லாமே உங்களுக்கு சாதனையாக மாறும்.
கிட்ட இல்லை ஒரு சின்ன மைனஸ் நீங்கள் ஒரு சிலருக்கு அப்படி இருக்கும், அதை மாற்றிக்கலாம். என்னென்னா, நீங்கள் சூரியன் தான் நவகிரகங்களில் நாயகன்கிறதுனால நான்ங்கிற இருமாப்பு இருந்ததுன்னா அதை இந்த பதிவை கேட்ட இந்த நிமிடத்துலேருந்து விட்டிங்கன்னாவே பல விதத்தில் உங்களுக்கு அனுகூலம் வர்றதை நீங்கள் படிப்படியாக உணர முடியும். அதுபோல் சனி வீட்டில் இருக்கிறதால ஏழரை சனியும் நடக்கிறதால இந்த ஏழரை சனி காலங்கள் வரையிலும் உங்களை மூத்தவங்க முதியவர்களை அவங்களுக்கு உண்டான ஹெல்ப் 5 ரூபாய் 10 ரூபாயில் கூட இல்லை அவங்களுக்கான அந்த சுமையை தூக்கி கொண்டு போய் வைக்கிறது பண்ணுறது, இது போல் முதியவர்கள் வந்து கூப்பிட்டு பேசுனாங்கன்னா ஊன்னு சொல்லி ஒரு 5 நிமிஷம் கேட்குறது, இதெல்லாமே உங்களுக்கு ஏழரை சனி முடிகிற வரையிலும் பல நேரங்களில் அனுகூலத்தை தரும். எல்லோருக்கும் பொங்கல் நல் வாழ்த்துக்கள்.